ஓ, இது வந்து
முளைச்சி வந்துட்டா. அப்போ நல்லா இருக்கும் தேங்காய் இனிப்பா.
இருக்கும்.
அடுத்து அது பாருங்க, முளைச்சியா வந்துட்டு.
குருத்து வந்துருச்சு. உரிச்சு உரிச்சு வச்ச தேங்காய்.
ம்.
இது வந்து எங்கள் சித்தி வீட்டு தேங்காய். தேங்காய் எங்கள் சித்தி வீட்டில் வந்து நல்லா பெருசாக இருக்கும் தேங்காய். உடைக்கவே மனசு இல்லையா? ஊனி வச்சா முளைச்சிருமா?
ம்ஹும்.
முளைக்காது. தண்ணி நிறைய இருக்கும்.
இரு.
உடைக்கட்டா? உடைக்கட்டா?
தண்ணி அவ்வளோவா இருக்காது. தண்ணி இருக்குமா? என்ன எடுத்து வந்துட்டியாம்மா அங்கேருந்து?
ஆ.
இரு இரு இரு, தண்ணி கீழே ஊத்துறியா? சூப்பராக இருக்குது. அது எப்படி முளைச்சி வந்துச்சு?
இந்த இந்த இருக்குங்க இதான்.
ம் ம்.
இதுலேருந்து தான் உள்ளே பூ வரும். இது உள்ளே வந்து பூ வராது. குருத்து வந்ததுக்கு அப்புறம் தானே உள்ளார பூ வரும்.
இப்போ சுடுதேங்காய் சுட்டால் சூப்பராக இருக்கும்.
இங்கே இருங்க.
சுடுகாய்.
சூடுகா குருத்து லேசாக வந்திருக்கு.
ம், நல்லாயிருக்கும்.
இனிப்பாக தான் இருக்கு.
அது ஏன் எறும்பு ஏறிக்கிட்டே இருக்கு மேலே?
அன்றைக்கி தான் சாக்பீஸ் போட்டேன். தேங்காய் திருவி எடுத்தாச்சு. இதில் வந்து ஒரு 4 ஏலக்காய் வச்சு அரைச்சி தேங்காய் பால் எடுத்துகிட்டு வந்துடலாம்.
இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சிடலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு Sweet Recipe தான் செய்ய போகிறோம். என்னென்னா பால் பணியாரம் தான் செய்ய போகிறேன். அதுக்கு வந்துட்டு பச்சரிசி உளுந்து ரெண்டும் அரைச்சி கொஞ்சம் பழைய இட்லி மாவும் இருந்தது, ரெண்டும் கலந்து எடுத்து வச்சுருக்கிறேன். அதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி குழி பணியாரம் செய்ய போகிறோம். அதை வச்சு தான் நம்ம வந்து நான் பால் பணியாரம் செய்ய போகிறேன். தேங்காய் பால் வந்துட்டு எடுத்து வச்சுட்டேன். இதில் ஏலக்காய் சர்க்கரை எல்லாம் சேர்த்து தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம இங்கே பால் பணியாரத்தை வந்து எண்ணெயில் பொரித்து நம்ம அப்படியே பால் எடுத்து போட வேண்டியதான். இது இட்லி மாவு கொஞ்சம், அது கூடயே வந்து ஒரு டம்ளர் பச்சரிசி, கொஞ்சமாக உளுந்து ஊற வச்சு அரைச்சி இட்லி மாவோட கலந்து வச்சுருக்கேன். ரொம்ப சவர வேணாம், இந்த அளவுக்கு இருந்தால் போதும்.
பார்க்குறான் பாருங்களேன் தம்பி.
ம் ம்
இப்போ நல்லா தெரியுதுதான், பார்க்குறான்.
ம் உன் முகம் தெரிஞ்சு.
பாருங்க, சூப்பராக பால் பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நானும் மாமியும் சாப்பிட போகிறோம். நான் தான் வந்துட்டு இந்த கண்ணாடி பவுலில் மாற்றினேன். மாற்றி பார்ப்போம், பார்க்க நல்லா இருக்கேன். அதுக்காக நாங்கள் வந்து இன்னைக்கு கொட்டாங்கச்சியில் வச்சு சாப்பிட்றோம். சூப்பராக.
கொட்டாங்கச்சே நல்லா ஒரு பெரிய கிண்ணம் மாதிரி தான் இருக்குது.
நல்லா அந்த
ம்.
சூப்பராக இருக்குது,
ஊறி உள்ளர
சூப்பராக இருக்குது.
இனிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இதுவே பரவாயில்லையே, கிண்ணத்துக்கு இந்த நல்லா இருக்கே.
நல்ல டேஸ்ட்டாக இருக்குது Amala.
இந்த தேங்காய் மூடி உடைப்போம்ல, அதை நல்லா தேய்ச்சி அதை நல்லா எடுத்து வச்சுக்கணும்.
ம்
அது மாதிரி கிண்ணம் ஊற்றி சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் போல. நல்லா பெருசாக இருக்குல்ல.
ஆமாம் ஆமாம். ம்
இன்றைக்கி நானும் மாமியும் சேர்ந்து சூப்பராக பால் பணியாரம் செஞ்சோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு புது வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.
அம்மாலாம் சொன்னது மாதிரியே செஞ்சுருங்க.